குழந்தை கருவுல இருக்கும் போதுல இருந்தே அவங்க அம்மா சரியான ஊட்டச்சத்து எடு இப்போ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேஷண்ட்ஸ் எல்லாம் வெயிட் லாஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபார்ட்டி பிளஸ் ஆகுதுனாலே we are inviting the diseases. எல்லா விதமான நோ புரோட்டீன் அதிகமா இருக்கிற உணவு வகைகள்னு பார்த்தோம்னா நான் வெஜிடேரியன் ஐட்டம்ஸ்ல இருக்கு. வேலைகளை சரியான விதத்துல பண்றதுக்கான ஒத்துழைப்புன்றதே இல்லாம இருக்கும்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆஹ் அதிரை பண்பலை நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். என் பேரு ஜெயந்தி. நான் ரெஜிஸ்டர்ட் டயட்டிஷியனா இருக்கிறேன். நான் படிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி நியூட்ரிஷன் அண்ட் டயட்டடிக்ஸ் படிச்சிருக்கேன். எம்ஃபில் ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் படிச்சிருக்கேன். இப்போ ஒரு ஃப்ரீலான்சராக இருக்கிறேன். இப்போ பேஷண்ட்ஸ்க்கு டயட் பற்றிய கன்சல்டேஷன்ஸ் கொடுக்கறது, நியூட்ரிஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் எடுக்கிறது, and corporate and other college அவங்களுக்குலாம் நியூட்ரிஷன் பற்றிய அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் கொடுக்கறது, இதெல்லாமும் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே மேம், இந்த ஃபீல்டில் எத்தனை வருஷமா இருக்கீங்க? எப்படி இருக்கு உங்களுடைய இந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆஹ் எத்தனை வருஷமா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு fifteen plus years of experience in this field. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட கெரியர் ஸ்டார்ட் பண்ணது அப்படின்னா திருவாரூர் மெடிக்கல் சென்டர்ன்ற ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒன் இயர் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த ரெஜிஸ்டர்ட் டயட்டிஷியனாக ஆகணுங்கிறதுக்காக வேலூர் கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ்க்கு போனேன். அங்கே அந்த எக்ஸாம் பாஸ் அவுட் ஆயிட்டு ஒர்க் பண் அங்கே வேக்கன்சி இருந்தது, அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் for six years. And then I move down to Thanjavur. Thanjavur Meenakshi ஹாஸ்பிட்டலில் சீஃப் டயட்டிஷியனாக இருந்தேன். இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு விதமான லேர்னிங். நான் திருவாரூர்ல இருக்கும்போது ரூரல் பேஸ்டு பீப்புள் வருவாங்க. அப்போ ஒரு ஃபிக்ஸ்டு கைண்ட் ஆஃப் டயட் வந்து நம்ம அவங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியாது. அவங்களுக்கு என்ன சாப்பிட முடியுமோ, அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்கோ, அவங்களுக்கு தேவை பார்த்து நம்ம பிளான் பண்ற மாதிரி இருக்கும். கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ்ல ஒர்க் பண்ணும்போது ஒரு வெல் தெலுங்கு பீப்புள் வருவாங்க, ஜார்க்கண்டிஸ்லேருந்து வருவாங்க, அண்ட் பெங்காலி பேஷண்ட்ஸ் வருவாங்க. அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ், அவங்களோட கல்ச்சுரல் ப்ரிஃபரன்சஸ் ஒரு மாதிரி இருந்தது. அவங்களுக்கு டயட் பிளான் பண்ணும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் எக்ஸ்போஷர் இருந்தது. அகெயின் தஞ்சாவூர் பார்த்தோம்னா டெல்டா ரீஜன்ல இருக்கிற பீப்புள் அவங்களோட உணவு பழக்க வழக்கம்ன்றது ஒரு மாதிரியா இருந்தது. இந்த மாதிரி இந்த நியூட்ரிஷன் அப்படின்றது ஒரு எமர்ஜிங் ஃபீல்டா இருக்கிறதுனால I am learning things, நல்ல அனுபவமா இருக்குது. இப்போ ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் போகும்போது ஹாஸ்பிட்டல்ல பேஷண்ட்ஸ் கூட ஒர்க் பண்ணும்போது ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. இப்போ இந்த மாதிரி corporates and companies and school பசங்களோட நம்ம இன்ட்ராக்ட் பண்ணும்போது அவங்களோட interest towards food food habits totally டிஃப்ரெண்டா இருக்கு. அப்போ அவங்களுக்கு எப்படி கொடுக்கறது, அவங்களுக்கு போரிங் இல்லாம எப்படி டயட் பிளான் பண்றது, அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்கு வேற என்ன என்ன கிரியேட்டிவா கொடுக்கறது அப்படின்ற மாதிரி இருக்கு. Quite interesting, I am enjoying.
Okay ma'am, இப்போ டயட் அப்படின்னு எடுத்துக்கும் போது இப்போ நிறைய பேர் டயட் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸ்ல இருக்கவங்க, சும்மா இந்த மாதிரி நிறைய பேர் எடுக்கிறாங்க. பொதுவாக யாரெல்லாம் டயட் ஃபாலோ பண்ணணும் மேம்?
யாரெல்லாம் டயட் எடுத்துக்கலாம்னு பார்த்தா எல்லாருமே எடுத்துக்கணும். இன்ஃபான்சி பீரியட்லேருந்து எல்டர்லி வரைக்கும் எல்லாருமே டயட் எடுத்துக்கணும். இன்ஃபேக்ட் நம்ம சொல்ல போனோம்னா அந்த குழந்தை கருவுல இருக்கும் போதுலேருந்தே அவங்க அம்மா சரியான ஊட்டச்சத்து எடுத்தா மட்டும்தான் அந்த குழந்தையோட ஆரோக்கியத்தை நம்மளால என்ஷூர் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் குழந்தை வந்துட்டதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் அவங்களுக்கு நம்ம தாய்ப்பால் மட்டுமே கொடுக்குற பழக்கமா இருக்குது, அதுதான் கொடுக்கணும். Right from the month of six அதுலேருந்து குழந்தை ஒரு வயசு ஆகுற வரைக்கும் நம்ம வீனிங்னு சொல்லுவோம், இணை உணவுன்னு சொல்லுவோம், சப்ளிமெண்டரி ஃபுட்னு சொல்லுவோம். அங்கேருந்து ஆரம்பிக்குது இந்த உணவுக்கான பயணம். அந்த மாதத்துல குறிப்பிட்ட மாதத்துக்குள்ள சரியான ஊட்டச்சத்து கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ப்ரீ ஸ்கூலர்ஸ்னு சொல்லுவோம், அதாவது குழந்தைங்க ஸ்கூல் போறதுக்கு முன்னாடி இருக்கிற இடைப்பட்ட காலம். அப்போ அந்த ரெண்டு வருஷத்துக்கு நம்ம எந்த விதமான ஊட்டச்சத்து கொடுக்குறோன்றத பொறுத்து தான் அவங்களோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்றது இருக்கும். அப்ப ஸ்கூல் போகிற இடைப்பட்ட காலம் ஸ்கூல் கோயிங் பீரியட்னு சொல்லுவோம். அப்போ ஸ்கூல்ல சாப்பிட்ற சாப்பாடும் சரியான ஊட்டச்சத்தா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த குழந்தை வந்து படிக்கிறதுக்கு வளர் வளர்றதுக்கு என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் தேவையோ அது எல்லாமே நம்ம கொடுக்குற டயட்ல உள்ளடக்கியதா இருக்கணும். அதுக்கப்புறம் பதின் பருவம்னு சொல்லுவோம், அடலசன்ஸ் பீரியட். அந்த டைம்லயும் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பா பெண் குழந்தைங்களுக்கு அந்த காலகட்டத்துல நம்ம ஊட்டச்சத்துக்கள் எந்த மாதிரி கொடுக்குறோமோ அதுதான் அவங்களோட குழந்தை பேர் காலத்துலயும் சரி, இல்ல குழந்தையை ஈன்றெடுத்த பிறகு அவங்களோட ஆரோக்கியம் எந்த அளவுக்கு இருக்குன்றதெல்லாம் எது தீர்மானிக்குதுன்னா அந்த அடலசன் பீரியட்ல நம்ம கொடுக்குற உணவை பொறுத்து இருக்குது. அதுக்கப்புறம் அடல்ட், நமக்கு நோய்கள்லாம் எதுவும் வராம இருக்கணும். ஏன்னா ஃபார்ட்டி பிளஸ் ஆகுதுனாலே we are inviting the diseases, எல்லா விதமான நோய்கள் ஆஹ் வரக்கூடியதுக்கான ஆரம்ப காலமா இருக்குது. அப்போ நம்ம அடல்ட்டா இருக்கிறோம்னா அந்த காலகட்டத்துல டயட் சரியான விகிதத்துல எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. அகெயின் எல்டர்லி சொல்லுவோம், குழந்தைங்களுக்கு எப்படி நம்ம ரொம்ப டயட் முக்கியம்னு சொல்றோமோ எல்டர்லி காலத்துலயும் வய வயசானவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்குமே உடம்புல வந்து போன் ஹெல்த் ரொம்ப வீக்கா இருக்கும், மசில் மாஸ் ரொம்ப வீக்கா இருக்கும். அந்த காலத்துலயும் அந்த காலகட்டத்திலயுமே ஊட்டச்சத்து சரியா கொடுக்கறது ரொம்ப முக்கியமா இருக்கு. அதனால யாரெல்லாம் டயட் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்ஃபான்சிலேருந்து ஆரம்பிச்சு வயசானவங்க வரைக்கும் எந்தெந்த காலகட்டத்துக்கு எந்த விதமான ஊட்டச்சத்துக்கள் தேவையோ அதை சரியான விகிதத்துல எடுத்துக்கிறது அவசியமா இருக்கு.
ஓகே மேம், இப்போ சொன்னீங்க இல்லையா எதுக்கெல்லாம் டயட் எடுத்துக்கணும், யாரெல்லாம் எந்த டைம்லலாம் எடுத்துக்கிறது அவசியம் அப்படின்னு சொன்னீங்க. பொதுவாக டயட் அப்படின்ற ஒரு பேரை கேட்டாலே எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி, டயட் எல்லாம் வந்து காஸ்ட்லி பீப்புள்ஸ் தான் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு. டயட் அப்படின்னாலே காஸ்ட்லி தானா மேம்?
ஆஹ் நிச்சயமா இல்ல. டயட் அப்படின்னாலே காஸ்ட்லின்றது ஒரு தவறான கருத்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆஹ் நமக்கு என்ன தேவையோ அன்றாட டே டு டே ஃபங்க்ஷன் பண்றதுக்கு, அன்றாட வாழ்க்கையில நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஆஹ் நம்மள்ட்ட என்ன அவைலபிளா இருக்கோ அதை வச்சே சரியான நம்மளால சரியான உணவை தேர்ந்தெடுத்துக்க முடியும்.
பட் டயட் அப்படின்னாலே காஸ்ட்லி அப்படின்றது ஆஹ், தேவையில்லாத ஒண்ணுதான். ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க, சீசனல் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, லோக்கலி அவைலபிள் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட உணவோட தேர்வு அப்படின்றது இது ரெண்டு பொறுத்தும் இருந்ததுன்னா, இந்த ரெண்டு விஷயங்களை சார்ந்து இருந்ததுனாலே நமக்கான தேவையை நம்மளால பூர்த்தி செஞ்சுக்க முடியும். காஸ்ட்லி அப்படின்றது எப்போ எ- எந்த மாதிரி இடத்துல ஆகுதுன்னா, இம்போர்ட்டட் ஃபுட்ஸ் நம்ம வாங்குறது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃப்ரூட்ஸா இருக்கு அப்படின்னா கிவி ஃப்ரூட் வாங்குறது, இல்லை அவகாடோ வாங்குறது, அந்த மாதிரி தேர்வு செய்யறாங்க அப்படின்னா அந் அந்த மாதிரி இடங்கள்ல காஸ்ட்லியா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனா ஒரு கிவி பழத்துல என்ன ஊட்டச்சத்துக்கள், எதுக்காக நம்ம கிவி பழத்தை தேர்ந்தெடுக்கிறோமோ அதோட ஆஹ், ஆஹ், ஒரு ஊட்டச்சத்துன்றது சிம்பிளா நமக்கு கிடைக்கிற நெல்லிக்காயில இருந்தே நம்மளால எடுத்துக்க முடியும். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ப்ரிசர்வ்டு ஃபுட்ஸ் எதெல்லாம் கேன்ல வருதோ, எதெல்லாம் பாதுகாக்கப்பட்டு பதப்படுத்தப்பட்டு வருதோ, எதெல்லாம் ரெடிமேட் ஐட்டம்ஸ் ரெடி டு ஈட்னு சொல்லுவோம். ரெடியா சூப்பர் மார்க்கெட்ல இருந்து வாங்கி நம்ம அதை லைட்டா சூடு பண்ற மாதிரி இருக்கும், ஏதோ ஒண்ணு சிம்பிளா ப்ரிப்பேர் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆஹ், விஷயங்கள் மட்டும்தான் காஸ்ட்லியா நமக்கு பார்க்கப்படுது. இன்னொன்னு ஒரு சில பேருக்கு வந்து குறிப்பிட்ட நோக்கம் இருக்கும். ஆஹ் அவங்க ஜிம்முக்கு போவாங்க, பாடி பில்ட் பில்டர் ஆகணுங்கிறதுக்காக முயற்சியில எல்லாம் ஈடுபடுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து புரதத்தோட அளவு, புரோட்டீனோட தேவை வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அப்போ அவங்களால நார்மலா கிடைக்கிற ஃபுட்ல இருந்து மீட் அவுட் பண்ண முடியாத டைம்ல அவங்க சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் போவாங்க. புரோட்டீன் பவுடர் அந்த மாதிரி வாங்குறதுக்கான தேவை இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல வேணா காஸ்ட்லியா இருக்கலாமே ஒழிய மத்தபடி எல்லாருக்குமே சாதாரண உணவு எளிமையான விலையில சாத்தியம்.
ஓகே மேம், இப்போ உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது சிம்பிளான ஒரு டயட் இருந்தா இப்போ ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆஹ் இந்த உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆனா இதுதான் காமன் டயட் அப்படின்னு நம்ம பிரிஸ்கிரைப் பண்ண முடியாது. Every diet is customised. ஒரு ஒருத்தவங்களோட ஏஜ் எந்த மாதிரி இருக்கு, அவங்களோட பிசிக்கல் ஆக்டிவிட்டி என்ன மாதிரி இருக்கு, அவங்களோட தேவை அஹ், எந்த அளவுக்கு இருக்கு இப்படின்றதெல்லாம் பார்த்து ஒரு ஒருத்தவங்களோட டயட்டுமே நம்ம தீர்மானிக்கப்படுது. அதனால ஒரு பொதுவான டயட் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா டிப்ஸ் மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் சர்க்கரை அதிகம் சேர்ந்த உணவு வகைகளை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறது, முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ப்ராசஸ்டு ஃபுட்ஸ்னு சொல்லுவோம், ஜங்க் ஃபுட்ஸ்னு சொல்லுவோம், அதெல்லாம் தவிர்த்துக்கிறது. உப்பு அதிகமா இருக்கிற உணவு வகைகள் குறைச்சிக்கிறது. டயட்ல வந்து புரோட்டீனோட விகிதம், புரோட்டீன் சார்ந்த உணவு வகைகளை அதிகமா எடுத்துக்கிறது, நார்ச்சத்து அதிகமா இருக்கிற உணவு வகைகள் எடுத்துக்கிறது, கார்போஹைட்ரேட்டை மாடரேட்டா எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நம்ம சொல்லிக்க முடியும்.
ஓகே மேம், இப்போ வந்து டயட் பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ பாத்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய மெத்தட் ஃபாலோ பண்றாங்க. ஒரு சோஷியல் மீடியால ஒரு வீடியோ பாக்குறாங்கன்னா நம்ம இதை ட்ரை பண்ணலாம், ஏன்னா ஒன் மந்த்ல குறைக்கணும், டூ மந்த்ல குறைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஷார்ட்டா அவங்க டைம் வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைச்சு டயட் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க செய்யக்கூடிய தவறுகள் அப்படின்னு எதை சொல்லுவீங்க மேம்?
ஆஹ் அப்படி பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி எவ்ரிபடிஸ் டயட் is customised. ஒரு ஒருத்தவங்களுக்கும் அவங்களுக்கு தேவைன்றது தனித்தனியா தீர்மானிக்கப்படணும். அப்போ வெயிட் லாஸ் பண்றதுக்காக சோஷியல் மீடியா பாக்குறாங்க, இல்ல செலிபிரிட்டிஸ் ஏதோ சஜஸ்ட் பண்றாங்க அப்படின்ற மெத்தடை அவங்க அடாப்ட் பண்ணிக்கணும்ன்ற நினைக்கிறதே தப்பு. முதல்ல அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதே மாதிரி அவங்க ஒரு மாசத்துக்கு ஆஹ் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களோட உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா ஒரு மூணுல இருந்து நாலு கிலோ வரைக்கும் நம்ம குறைச்சிக்கிறது ஒரு ஐடியல் வெயிட் லாஸா இருக்கும். மற்றபடி ஒரு வாரத்துக்கே அஞ்சு கிலோ குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே தப்பு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இன்னொன்னு, அந்த உடல் எடையை உடல் எடையை குறைக்கிறதுக்காக கிராஷ் டயட் இல்லைன்னா மேஜிக் மாதிரி நான் ஏதோ ஒரு ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கிறேன், இல்ல ஏதோ இல்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட உணவு சார்ந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னா எனக்கு வெயிட் லாஸ் ஆகும், அந்த மாதிரி அட்டம்ஸும் ஒர்க் அவுட் ஆகாது. என்னன்னா சரியான சரிவிகித உணவு அவங்க எடுத்துக்கணும். சரியான விகிதத்துல ஒரு ஒரு உணவு வகைகளா இருக்கணும். கன்சிஸ்டன்சி மேட்டர் கன்சிஸ்டன்சி மேட்டர்ஸ். தொடர்ச்சியா அவங்க குறிப்பிட்ட காலம் வரைக்கும் என்னென்ன சரியான முறைகளை ஃபாலோ பண்ணணுமோ அதையெல்லாம் பண்ணினா மட்டும்தான் உடல் எடை குறைக்கிறது அப்படின்றது அவங்களால அச்சீவ் பண்ண முடியும். மற்றபடி ஷார்டஸ்ட் மெத்தட் யூஸ் பண்றாங்கன்னா அதனால பாதிப்புகள் ரொம்ப அதிகம் இருக்கும். இப்போ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேஷண்ட்ஸ் எல்லாம் வெயிட் லாஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாப்பிடாம இருக்கிறது, இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் மட்டுமே சாப்பாடா எடுத்துக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிறது, இல்லைன்னா லிக்விட்ஸ் மட்டுமே எடுத்துக்கிறேன், இல்லைன்னா எக்ஸ்ட்ரீம் ஃபாஸ்டிங்ல இருக்கிறது, இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்றாங்க. பட் அந்த மாதிரி பண்ணாம சரிவிகித உணவு எடுத்துக்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஒரு டயட்டிஷியனோட கன்சல்டேஷன் எடுத்து, இல்ல ப்ரொஃபஷனலோட கன்சல்டேஷன் எடுத்து அவங்களுக்கான டயட் தேவையை அவங்க நிறைவு செஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
Okay ma'am. இப்போ உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, சில பேர் வெயிட்டை வந்து கெயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் சராசரியா ஒருத்தவங்களுடைய உடல் எடை கரெக்டா இருக்கு அப்படின்றத எப்படி மேம் செக் பண்றது?
அவங்க சரியான உடல் எடையில இருக்காங்களா அப்படின்றத பாக்குறதுக்கு ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல பிஎம்ஐன்னு சொல்லுவோம், பாடி மாஸ் இண்டெக்ஸ். அதாவது அவங்களோட இப்போ என்ன கரண்ட் வெயிட்ல இருக்காங்களோ அவங்களோட உயரம் ரெண்டையும் வச்சு இதை நம்ம பார்க்க முடியும். என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட வெயிட் என்ன கிலோகிராம்ல என்ன வெயிட் இருக்கோ அது ஹைட் இன் மீட்டர் ஸ்கொயர் அப்படி பார்க்கும்போது ஒரு ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பிஎம்ஐ வந்து லெஸ் தென் எயிட்டீனா இருக்குது அப்படின்னா அண்டர் வெயிட்னு சொல்லுவோம். அந்த பிஎம்ஐ வந்து eighteen to twenty four point nine இந்த கேட்டகரியில இருக்காங்க அப்படின்னா நார்மல்னு சொல்லுவோம். இந்த டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து டுவெண்ட்டி நைன் வரைக்கும் இருக்கிறவங்கள ஓவர் வெயிட்னு சொல்லுவோம். இந்த கேட்டகரி வந்து தேர்ட்டி பிளஸ் போகுது அப்படின்னா நம்ம ஒபேசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா இந்த பிஎம்ஐ வந்து சரியா இருந்தா கூட அவங்களுக்கு உட உடலோட அந்த கொழுப்பு அதி சேர்ந்து இருக்கிற விகிதம் வந்து அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம பாடி காம்போசிஷன் அனாலிசிஸ்னு சொல்லுவோம். அதை பண்றது மூலமா அவங்களோட மசில் மாஸ் எந்த அளவுக்கு இருக்கு, உடம்புல கொழுப்போட விகிதம் எந்த அளவுக்கு இருக்கு, வாட்டர் கண்டென்ட் எந்த அளவுக்கு, இதெல்லாம் நம்ம சரியான விகிதத்துல தீர்மானிச்சுக்க முடியும்.
ஓகே மேம். இப்போ டயட் ஃபாலோ பண்றது பத்தி சொன்னீங்க இல்லையா? பொதுவா நியூட்ரிஷன் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஒரு நாளைக்கே நமக்கு எவ்வளவு சத்துக்கள் எந்த அளவுக்கு தேவைப்படுது?
ஆஹ்.
ஊட்டச்சத்துக்கள் எந்த அளவுக்கு தேவைன்றது ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க மாறுபடும். அடிப்படையா பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன சத்துக்கள் நமக்கு ஒரு நாளைக்கு தேவை, ரெக்கமெண்டட் டயட்ரி அலவன்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அது என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா கார்போஹைட்ரேட் மாவுச்சத்துன்னு சொல்லுவோம், புரதச்சத்து புரோட்டீன், கொழுப்புச்சத்து fat, vitamins and minerals, fibre, even குடிக்கிற தண்ணி கூட ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இதை வந்து என்னன்னு சொ பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் இருந்தா கூட சிக்ஸ் எசென்ஷியல் நியூட்ரியன்ஸ்னு இப்ப நம்ம பார்த்த விஷயங்களை சொல்லுவோம். இது எல்லாமுமே ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு வேளைக்குமான உணவுலையுமே இருக்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு.
Okay ma'am. இப்போ புரோட்டீன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேருடைய உணவுல இப்போ புரோட்டீன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ புரோட்டீன்ஸ் அதிகமா இருக்க உணவுகள் என்னன்னா யாரெல்லாம் அதிகமா எடுத்துக்கணும்?
புரோட்டீன் அதிகமா இருக்கிற உணவு வகைகள்னு பார்த்தோம்னா நான் வெஜிடேரியன் ஐட்டம்ஸ்ல இருக்குது. சிக்கன் சாப்பிடலாம், இல்ல ஃபிஷ் சாப்பிட்டுக்கலாம், இல்ல ஆட்டிறைச்சி எடுத்துக்கலாம். மற்றபடி எதுல புரோட்டீன் அதிகமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள்ல இருக்கு. அது பன்னீர் கூட சொல்ல முடியும். நம்ம சோயா உணவு வகைகள், பருப்பு வகைகள்னு சொல்லுவோம். அதுல சோயா சங்க்ஸ்ன்னு சொல்லுவோம். இல்ல சோயா ஆஹ் பயன்படுத்தி என்னென்ன உணவு வகைகள்லாம் ப்ரிப்பேர் பண்றாங்களோ டோஃபுன்னு சொல்றாங்க, இது எல்லாமும் இருக்கு. எல்லா விதமான பருப்பு வகைகள்லையுமே புரதச்சத்து அதிகமா இருக்கு. எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு அறுபது கிலோ எடையுள்ள ஒருத்தவங்க இருக்காங்கன்னா one gram per K G desirable body weight அதுதான் அவங்களுக்கு தேவை. அதாவது அறுபது கிலோ எடையுள்ள ஒருத்தவங்களுக்கு அறுபது கிராம் புரதச்சத்து ஒரு நாளைக்கு எடுத்துக்க தேவையா இருக்கும். இந்த விகிதத்துல தான் அவங்க எடுத்துக்கணும்.
இப்போ இதுவரையும் நம்ம வந்து ஃபுட் பத்தி தான் ஃபுல்லாவே பேசிட்டு இருக்கோம் இல்லையா? ஒருத்தர் வந்து எவ்வளோ சாப்பாடு எடுத்துக்கலாம், அதுல எவ்வளோ ஊட்டச்சத்து இருக்கலாம் அப்படின்றத பத்தி பேசணும். பட் இந்த உணவு அப்படின்றத கடந்து உடல் உழைப்புங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அது எந்த அளவுக்கு அவசியமானதா இருக்கு?
உணவு சாப்பிடுறோம், அந்த உணவு வந்து சரியான ரேஷியோல சரியான விகிதத்துல நம்ம உடம்புக்கு பயன்பாட்டுக்கு வரணும்னாலே உடல் உழைப்பு ரொம்ப தேவையானதா இருக்கு. ஆனா உடல் உழைப்பு இல்லாம சாப்பாடை மட்டுமே நம்ம சாப்பிடுறோம்னா சக்கரை வியாதி, உடல் பருமன் அதிகமா இருக்கிறது, செரிமான கோளாறு வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க நான் ஆக்டிவா தான் இருக்கேன், ஆஹ் இவ எல்லா வீட்டு வேலையும் நான் தான் பண்றேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தா கூட உடல் உழைப்புக்காக குறிப்பிட்ட நேரம் அவங்க ஒதுக்குறது ரொம்ப அவசியமானதா இருக்கு. இந்த உடம்பு பாத்தீங்கன்னா மெஷின் மாதிரி, எந்த அளவுக்கு நம்ம அந்த மெஷினை பயன்பாட்டுல வச்சிருக்கிறோமோ, சரியா பராமரிக்கிறோமோ அதுக்கான வேலையை செய்யும். அதே மாதிரி இந்த உடம்பா இருந்தாலும் உடல் உழைப்பு அதுக்கு எவ்வளவு கவனம் கொடுக்குறோமோ, எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஆரோக்கியமும் மேம்படும்.
இப்போ ஒரு சாப்பாடு பிளேட் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு லஞ்ச் இருக்கு அப்படின்னா, ஸோ அந்த லஞ்ச்ல அந்த தட்டுல என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்க மேம்?
ஓகே, நீங்க இமேஜின் பண்ணிக்கலாம். ஒரு ரவுண்டு பிளேட் யூஸ்வலா நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அந்த ரவுண்டு பிளேட்டை இமேஜின் பண்ணிக்கிறீங்கன்னா அந்த பிளேட்டோட ஒரு குவார்ட்டர் பாத்தீங்கன்னா மாவுச்சத்து, சீரியல்ஸ்னு சொல்லுவோம், தானிய வகைகள் இருக்கணும். அந்த தானிய வகைகளா இருந்தா கூட ட்ரெடிஷ்னல் ரைஸ், பழங்காலத்துல நம்ம என்ன அரிசி வகைகள் பயன்படுத்தணுமோ அதுல ப்ரிப்பேர் பண்ண தானிய வகைகளா இருக்கலாம்.
பட்டை தீட்டப்படாத அரிசி வகைகள், எதெல்லாம் கலர்டா இருக்கோ, கலர்ஃபுல்லா இருக்கிறதோ அல்லது டல் கலர்ல இருக்கிறோ அந்த மாதிரி தானிய வகைகள் நம்ம பயன்படுத்திக்கலாம். அரிசி வகைகள் மட்டும் இல்லாம சிறுதானியங்கள், கம்பு, கேழ்வரகு இந்த மாதிரி நிறைய இருக்கு. எல்லா விதமான தானிய வகைகளும் நம்ம பயன்படுத்தணும். பிளேட்டோட அடுத்த குவார்ட்டர்னு பாத்தீங்கன்னா புரதச்சத்துக்காக நாம எடுத்துக்கணும். அது அசைவ உணவு வகைகளா இருக்கலாம், இல்ல பருப்பு வகைகளான உணவுகளா இருக்கலாம். அடுத்த குவார்ட்டர்ன்றது புரதச்சத்து உள்ள உணவு வகைகளா இருக்கணும். அந்த பிளேட்டோட மத்த பாதி போர்ஷன் என்ன மாதிரி இருக்கணும்னா காய்கறிகள் அண்ட் பழங்கள், இதுல கொட்டை வகைகளும் சேர்த்துக்கலாம். சீட்ஸ் இப்போ நிறைய கிடைக்குது இல்லையா, வெள்ளரி விதை, பூசணி விதைன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சீட்ஸ்மே நம்ம சேர்த்துக்கலாம். அதோட சேர்த்து பால் பொருட்களும் இருக்கணும். இந்த விதமா தான் நம்மளோட பிளேட் இருக்கணும்.
ஓகே மேம், இப்போ இதுவரையும் நம்ம டயட் நியூட்ரிஷன் பத்தி நிறைய விஷயங்கள் பேசணும். இப்போ பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த நைட் சாப்பிட்றவங்க லேட்டா சாப்பிடுறாங்க அப்படின்றது ஒண்ணு, ஃபாஸ்ட் ஃபுட்டை எடுத்துக்கிறாங்க அப்படின்றது ரெண்டாவதா இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா காலையில இருக்கக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட்டையும் அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஓகே, இந்த உணவை எடுத்துக்கிறது அப்படின்னு பாக்குறோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒரு விதமா இருக்கும், பெரியவங்களுக்கு ஒரு விதமா இருக்கும், நோய்கள் இருக்கிறவங்களுக்கு ஒரு விதமா இருக்கும். அடிப்படையான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம உணவை சரியான நேரத்துக்கு எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கும். அதே மாதிரி சரியான விகிதத்துல எடுத்துக்கிறதும் ரொம்ப தேவையானதா இருக்கு. காலையில மீல் ஸ்கிப் பண்றது அப்படின்றது நிறைய பிரச்சனைகளுக்கு அவங்களுக்கு வழிவகுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க ஸ்கூல் போ போகிறவங்களா இருக்காங்க, இல்ல வேலை பார்க்குறவங்களா இருக்காங்கன்னா அவங்களோட வேலைகளை சரியான விதத்துல பண்றதுக்கான ஒத்துழைப்புன்றதே இல்லாம இருக்கும். ஏன்னா அவங்க ஆக்டிவா இருக்கணும்னாலே அதுக்கான எனர்ஜி அவங்களுக்கு தேவைப்படுது. அதுக்கு காலையில சாப்பாடு சாப்பிடுறது ரொம்ப முக்கியம். இந்த காலை உணவை சாப்பிடாம தவிர்க்கிறதுனால வேற என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னா கேஸ்ட்ரைட்டிஸ்னு சொல்லுவோம். ஒரு சில பேர் புளிச்ச ஏப்பம் மாதிரி வருது அப்படிலாம் சொல்லுவாங்க. செரிமான கோளாறுகள் பிரச்சனைகள் வரும். அப்புறம் அல்சர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாளடைவுல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒரு நேரம் நான் சாப்பாடு எடுத்துக்கிறேன், ஒரு நேரம் எடுத்துக்காம இருக்கிறேன் அப்படின்னு இல்லாம சரியான நேரத்துக்கு சரியான ஆஹ் விகிதத்துல இருக்கிற உணவு எடுத்துக்கிறது ரொம்ப அவசியமானதா இருக்கு. அப்புறம் ஈவினிங் டைம் ரொம்ப லேட் டின்னர் சாப்பிடாம ஆஹ் முடிஞ்ச வரைக்கும் நைட்டு ஏழு மணிக்குள்ள அவங்க இரவு உணவை முடிச்சுக்கிறாங்க அப்படின்னா நல்லது. இல்ல ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமா அவங்களால லேட்டா எடுத்துக்கிற மாதிரி இருந்தா கூட ஒரு விஷயம் மட்டும் எல்லாருமே ஞாபகத்துக்குள்ள வச்சுக்கணும். என்னன்னா சாப்பிடுற சாப்பாடு வயிற்றுல செரிமானம் ஆகுறதுக்கு முன்னாலேயே நம்ம படுக்காம இருக்கணும். அதை வந்து நம்ம என்ஷூர் பண்ணிக்கணும். நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் தூங்குறதுக்கு தூங்குற தூங்க போறதுக்கு இடைப்பட்ட காலம் வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டரைல இருந்து மூணு மணி நேரம் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட ஆரோக்கியத்தை நம்மளால சிறப்பா வச்சுக்க முடியும்.
ஓகே மேம், இதுவரையும் இந்த நியூட்ரிஷன் பத்தியும் நிறைய டயட் சார்ந்த நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம adiraifm மகளிர் மட்டும் அப்படின்ற நிகழ்ச்சிக்காக நீங்க ஒரு பெண் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
ஓகே, இப்ப நம்ம எல்லாமே உணவு சார்ந்து பாக்குறதுனால ஒரு பெண்ணா மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல நான் விரும்புறேன் அப்படின்னா, ஆஹ் பெண்கள் வந்து வீட்டின் நாட்டின் கண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெண் அவங்களோட ஆரோக்கியம் எந்த அளவுக்கு அவங்க சிறப்பா பேணி பாதுகாக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அந்த வீட்டோட நலம், குடு நாட்டோட நலம் எல்லாமே இருக்குது. அதனால ஒரு பெண் வந்து சரியான ஊட்டச்சத்து எடுத்துக்கிறது ரொம்ப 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 முக்கியமா இருக்கு. அவங்க ஆஹ் பூப்படைதல் காலத்துல இருந்து ஆரம்பிச்சு பேறு காலத்துல இருக்கிறாங்க. குழந்தைய ஈன்றெடுத்த பிறகு அந்த குடும்பத்தை அந்த குழ குழந்தைய பராமரிச்சுக்கிற ஆஹ் காலத்துல பராமரிக்க வேண்டிய காலத்துல இருக்காங்க. வயசானவங்கள பாத்துக்க வேண்டிய தேவையும் அந்த பெண்களுக்கு இருக்கு. அப்படின்றதுனால பெண்கள் ஆஹ் ரொம்ப அவசியமா தேவையான ஊட்டச்சத்துக்கள் எடுத்துக்கணும். குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு எந்த விதமான ஊட்டச்சத்துக்கள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா iron, calcium, vitamin D, folate, vitamin B twelve இந்த மாதிரிலாம் நம்ம குறிப்பிட்ட ஒரு சில ஊட்டச்சத்துக்கள் அவங்க எடுத்துக்கிறது அவசியமா இருக்கு.
ஓகே மேம், இதுவரையும் உங்களுடைய பயண அனுபவங்கள் சார்ந்த நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. ஸோ இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆஹ் உணவே மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சொல் பாத்தீங்கன்னா எல்லா காலகட்டத்துக்கும் பொருந்துறதா இருக்கு. நம்ம உணவை தேர்ந்தெடுக்கும் போது எந்த மாதிரி உணவை தேர்ந்தெடுக்கிறோம், எப்படி அதை தயார் பண்றோம், எந்த மாதிரி சாப்பிட்றோம், இது எல்லாத்தையும் நம்ம கவனத்துக்குள்ள வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஆரோக்கியத்துக்காக எங்கேயாவது தேடி போகணும் இல்லை ஏதோ ஒண்ணு வாங்கி சாப்பிடணுன்ற தேவையே இருக்காது. இயல்பாவே நம்மளோட ஆரோக்கியம் வந்து மேம்படுறதை நம்மளால கவனிக்க முடியும். அதை சார்ந்து நம்மளோட உணவு பழக்க வழக்கம் நம்ம இருக்கணும், அதை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். அதிரை எஃப்எம்ல மார்ச் எயித்துல இருந்து மகளிருக்காக ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ப்ரோக்ராம் பண்றாங்க. இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக என்ன இன்டர்வியூ பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. இதன் மூலமா நேயர்களுக்கு நிறைய விஷயங்களை எனக்கு ஷேர் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. இதுக்காக அதிரை எஃப்எம்க்கும் நேயர்களாகிய உங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you so much ma'am.